சில மணி நேரத்தில் கூட்டப்பட்டு இவ்வளவு உணர்ச்சி மிகுந்தவர்களை நான் சொல்ல சொல்ல வெற்றி உறுதி கலைஞருக்கு என்று சொல்கிறார். புரட்சி, அந்த ரத்த ஏற்றம், இந்த கொள்கை உணர்வு திமுக கழகத்தை தவிர இந்த கட்சி எவனுக்கும் கிடையாது. அதுதான் திமுக பலம்.
உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு தமிழக முதல்வர் கொடுத்த புதிய பொறுப்பு. தேர்தல் ஜுரம் அனைத்து கட்சியினருக்கும் வந்துள்ள நிலையில் பல்வேறு கட்சிகள் பல்வேறு வித யுக்திகளை கையாண்டு தேர்தல் பணிகளை தற்போது தொடங்கி நடத்தி வருகின்றன. இதில் சற்றும் சளைத்தவர்கள் அல்ல என திமுகவினர் தற்போது பம்பரமாக சுழன்று வருகின்றனர். திருவிடைமருதூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் உயர்கல்வித்துறை அமைச்சருமான கோவி செழியன் அதிகாலை தொடங்கி நள்ளிரவு வரை கடந்தும் தற்போது கட்சி பணி, அமைச்சர் பணி என சுறுசுறுப்பாக இயங்கி வருகிறார். திருவிடைமருதூர் தொகுதி பூத் கமிட்டி தற்போது விறுவிறுப்பாக செயல்பட்டு வருகிறது. அமைச்சர் நேரு, முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ. ராசா உள்ளிட்டோர் பங்கு பெற்ற சிறப்பு கலந்தாய்வு கூட்டம் திருவிடைமருதூரில் நடைபெற்ற நிலையில் தமிழக முதல்வர் தற்போது உயர்கல்வித்துறை அமைச்சர் செழியன் அவர்களுக்கு கூடுதல் பொறுப்பை வழங்கியுள்ளார். ஆம், திருவிடைமருதூர் தொகுதியில் நரசிங்கன்பேட்டை ஊராட்சி கட்சி பொறுப்பாளராக தேர்தல் பணியாற்றவும் தற்போது பணித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து நரசிங்கன்பேட்டை ஊராட்சிக்கு வந்த அமைச்சர் செழியன் அங்கு கட்சியின் மூத்த நிர்வாகி கிருஷ்ணராஜ் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற திடீர் கூட்டத்தில் பங்கேற்று பேசினார். ஒன்றிய செயலாளர் திருவிடைமருதூர் சுந்தர ஜெயபால், நரசிங்கன்பேட்டை ரவிச்சந்திரன், ராஜேந்திரன், ஒன்றிய இளைஞரணி நிர்வாகி மற்றும் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் ராஜா உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளுடன் நரசிங்கன்பேட்டையை சேர்ந்த திமுக முக்கிய பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் அமைச்சர் கோவி செழியன் உருக்கமாக பேசினார். சாதாரண தொண்டனை அமைச்சராக்கிய திமுகவில் தொடர்ந்து எளியவனாகவே, எளிய தொண்டனாகவே பணியாற்ற விரும்புவதாக தெரிவித்தார். நரசிங்கன்பேட்டை பொறுப்பாளராக பணியாற்ற இருப்பது குறித்தும் பேசினார். நரசிங்கன்பேட்டையில் அதிக வாக்குகளை பெறும் பணியில் கட்சியினர் ஈடுபடுவது குறித்து ஆலோசிக்கப்பட்டது.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அந்த பகுதி பிற்படுத்தப்பட்ட மக்கள் மிகுந்த பகுதி. அந்த பகுதியில் எப்படியும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு சோதனை வரும் என்று எதிர்பார்த்த நேரம் ஆண்ட அஇஅதிமுக தேர்தல் களத்தில் போட்டியிடவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் வேட்பாளர் நிறுத்தப்பட்ட தேர்தல் பணியை பம்பரமாக சுழல விட்டார்கள். பெரும்பான்மிக்க பிற்படுத்தப்பட்ட மக்கள் வாழும் பகுதியில் ஜாதியத்தை காரணமாக வாங்கி இடைத்தேர்தல் ஆளுங்கட்சியை வீழ்த்த வேண்டும் என்று அவர்கள் போட்ட அந்த தேர்தல் வேலை, அஇஅதிமுக ஓட்டுகள் கூட பாமக பக்கம் போய்விட்டால் திமுக தோற்று விடுமோ என்று எண்ணிய நேரம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். இன்றைக்கு இந்த வெற்றி வேட்பாளர் தான் அன்பில் சிவா நேற்றைய தினம் நம்முடைய சாரதா மகாலில் கலந்து கொண்டு பேசினார். வீழ்த்த வேண்டும் என்ற அந்த டெல்லி சதி, அந்த சர்வாதிகார போக்கு வர இருக்கிற தேர்தலில் திமுக கழகத்தை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக தான் பல்வேறு சதிகளில் ஈடுபட்டு வருகிற இந்த தருணத்தில் மிக மிக கண்ணும் கருத்துமாக இருந்து அதில் உச்சகட்டமாக இன்றைக்கு நாம் வாக்காளர் சேர்த்துக் கொண்டிருக்கிறோம் SIR. ஏன் சட்டமன்ற தேர்தல் முடித்துவிட்டு வாக்காளர் பட்டியலை சரி செய்தால் ஒன்றிய அரசுக்கு என்ன பங்கமா வந்து விட போகிறது? இந்த SIR நம்முடைய வாக்குகளை நாம் பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற விழிப்புணர்வில் நாம் அக்கறையாக இருக்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து சொல்லிய வண்ணம் செயல்படுத்துகிற இந்த தருணத்தில் இன்றைக்கு நாம் இங்கு உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். எங்கே தொடங்கி இங்கே வரை இந்த கூட்டத்தில் கூட நம்முடைய அருமை அண்ணன் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர், பேரூராட்சி மன்றத்துடைய துணைத்